பிரதமர் அவர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களானால் யூனிஃபார்ம் சிவில் கோட் வர வேண்டும் என்று அவர் தெளிவாக இருக்கிறார். அதை இந்த சுதந்திர தின விழா உரையில் அவர் தெளிவாக கூறியிருக்கிறார். செக்குலர் சிவில் கோட் என்று அந்த வார்த்தையை கூட மாற்றி அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். செக்குலர் சிவில் கோட் என்றால் யாருக்கும் கோபம் வர வேண்டிய அவசியமே இல்லை. எல்லோருக்கும் ஏற்புடைய ஒரு சிவில் கோடை நாம் அமைக்க வேண்டும் என்பதை தெள்ளத் தெளிவாக கூறியிருக்கிறார். அதில் இஸ்லாமியர்களும் ஏற்றுக்கொள்ளும் வண்ணமாக தான் அந்த சிவில் கோடு இருக்கும் என்பதில் இருவேறு கருத்து இல்லை. நாடே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் செய்யவிருக்கிறார். அதுபோல பொருளாதார ரீதியாக இன்றைக்கு நடுத்தர மக்களும் பயன்பெறும் அளவிற்கு அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சிறப்பான ஒரு பட்ஜெட்டை இந்த முறை வழங்கி இருக்கிறார். அதற்கு நாம் எல்லாம் நிச்சயமாக நாடே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு நடுத்தர மக்களை உயர்த்தி பிடித்த ஒரு பட்ஜெட் என்றால் அது இந்த பட்ஜெட் தான். இதற்கு முன்னால் எது நடந்திருந்தாலும் சரி, இந்த தடவை உள்ளார்ந்து போய் நாம் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு ஷரத்துக்களும் அவ்வாறாக அமைந்திருக்கிறது. அப்படி பல்வேறு விஷயங்களை செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்து நிச்சயமாக இதெல்லாம் என்னை ரொம்ப கவர்ந்திருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. நான் ஒரு வழக்கறிஞர், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர். என்னை பொறுத்தவரை சில விஷயம் என்னை கவர்ந்தால் மட்டுமே நான் அதில் ஈடுபடுவேன். நான் அந்த மாதிரி ஒரு கேரக்டர். மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னும் ரெண்டு வருஷம் டேர்ம் இருக்கு. இருக்கிறதையும் விட்டுட்டு பிஜேபி கட்சியில இருக்கணும்ன்ட்டு வந்திருக்கிறேன். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமலாம் வரல, எதிர்பார்ப்போட தான் வந்திருக்கேன். சரிங்களா? எல்லாரும் அப்படி நினைச்சுக்கிட்டீங்கன்னா தப்பு. நல்லா உழைக்கணும், கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட வந்திருக்கேன். அதற்கு என்ன தேவை? ஏதோ ஒரு பதவி தேவை. ஆறு மாசம் ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லை, நீங்களாம் இருக்கீங்க, எல்லாரும் பேசி எனக்கெல்லாம் நல்லது பண்ணுவீங்க. ஆனா அதே நேரம் நிச்சயமாக என்னை போன்றவர்களின் பணியை பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக பயன்படுத்தும். அதில் இருவேறு கருத்து இல்லை. எனக்கு நல்லா தெரியும், நான் எப்படி பேசுவேன்னு உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். நியாயத்துக்கு மட்டுமே தான் நிற்பேன். விநாயகன் எனக்கு நல்லா தெரியும், கேசவநாயகனுக்கு எங்கள் தொகுதி அவர், அவர் சொந்த வீடு அங்கே தான் இருக்குது. ஆனால் பாவம் அவர் வீட்டில் ஒரு நாள் கூட இருந்ததில்லை. எப்பயுமே நாடு நாடுன்னு சுற்றிக்கிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட ஒருத்தர் என் தொகுதியில் என்னை பல ஆண்டு கால எம்எல்ஏவாக பார்த்தவர். அவர் நம்ம தொகுதியிலேருந்து இருக்கார். ஆகையால் என்னை தெரிந்த ஒரு முதல் நபர் கேசவநாயக அண்ணன் தான். அது மாதிரி எனக்கு அந்த பெருமை உண்டு. என்னன்னாலும் சில விஷயங்களை நாம் சொல்லணும். அதே மாதிரி நம்முடைய தலைவர் மா மாநில தலைவர் அண்ணாமலை தம்பி அவர்கள் எப்பயுமே எனக்கு, அக்கா உங்களை மாதிரி ஒரு தியாகம் பண்ணிட்டு நம்ம கட்சியில வந்து இருக்கிறவங்க ஒருத்தர் கூட கிடையாதுக்கா, நிச்சயமா உங்களுக்கு என்ன உண்டோ அந்த அங்கீகாரம் வரும், நீங்க நிச்சயமா நல்ல ஒரு பணியில கட்சிக்காக நீங்க இப்பயும் நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க கட்சிக்காக, அதுல இருவேறு கருத்து இல்லை. ஆனா அதே நேரம் உங்களை கட்சி சரியாக பயன்படுத்தும் என்று ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டே இருப்பார். எனக்கு ரொம்ப நம்பிக்கை, நிச்சயமா அவங்க என்னை நல்லா பயன்படுத்துவாங்க. அண்ணன் கரெக்டானே? கரெக்டுன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து தமிழிசை அக்காவும் இருக்காங்க, பெண்களை கைவிட மாட்டாங்க. அந்த வகையில் ரொம்ப எதிர்பார்ப்போட நான் வந்து இந்த மேடையில் ஒன்று, நாம் கட்சி பணி ஆற்ற வந்திருக்கோம், அதே மாதிரி தேச பணி ஆற்ற வந்திருக்கோம். இந்த ரெண்டுத்துலேயும் என்னை போன்றவர்களை மட்டுமல்ல அதிகமான பெண்களை ஈடுபடுத்த வேண்டும். இதுதான் காங்கிரஸ் கட்சியில் இந்த தப்பு பண்ணாங்க, அதை தட்டி கேட்டேன். பெண்களுக்குன்னு எந்த இடமும் கிடையாது, பெண்களுக்கு லீடர்ஷிப் கிடையாது. ஏன்னா பெண்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி கிடையாதான். அப்படிப்பட்ட சொல்ற கட்சியில நாம எதுக்கு இருக்கணும்? அதனால தான் நான் பாரதிய ஜனதா கட்சியில தமிழிசை அக்காவை லீடர் ஆக்கினாங்க. அதே மாதிரி நிர்மலா சீதாராமனை அமைச்சர் ஆக்கினாங்க. சாதாரண அமைச்சரா? பொருளாதாரத்துறையும் பாதுகாப்புத்துறையும் அவங்க கையில கொடுத்தாங்க, ஒரு பெண்ணை நம்பி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட உதாரணங்கள் பாரதிய ஜனதா கட்சியில இருக்கு. இதெல்லாம் பார்த்து தான் என்னை போன்றவர்கள் நிச்சயமாக நம்மை போன்ற உழைப்பாளிகள், திறன் படைத்த பெண்களை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்தும் என்பது இருவேறு கருத்து இல்லை. ஆகையால் உங்களுக்காக பணியாற்ற நான் இருக்கிறேன் என்று பாரத பிரதமர் தினந்தோறும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருடைய கனவு இந்த நாடை மிகப்பெரிய விஸ்வகுருவாக உலகின் நாடுகளுக்கெல்லாம் நாடாக மாற்ற வேண்டும். அவருடைய சிந்தனையில் நாம் எல்லாம் இணைந்து பயணிக்க வேண்டிய தூரம் என்பது வெகு தூரத்தில் இல்லை. நிச்சயமாக தமிழ்நாடும் மிகப்பெரிய உச்சத்தை அடையும். கட்சி முத நல்லா வளர்க்கணுங்க. கட்சி வளர்க்கறதுக்கு கட்சி வளர்க்கறதுக்கு முத நம்ம கட்சியை நம்ம வளர்க்கணும். கூட்டணி கட்சி முதுகுல சவாரி பண்ணிக்கிட்டு கட்சி வளர்க்க முடியாது. எனக்கெல்லாம் அந்த தெளிவு இருக்கு. நீங்க காங்கிரஸ் கட்சியில அதே தப்பு, கூட்டணி கட்சி முதுகுல மட்டும் சவாரிப்பாங்க. அப்பப்ப சீட்டு வந்த உடனே நின்று ஜெயிச்சு போயிடுவாங்க, அவ்வளவுதான். அங்க எப்படி மக்கள் பணி இருக்கும்? இந்த கூட்டம் இருக்குமா? இருக்காது. நான் சொல்றதெல்லாம் முதல்ல நம்ம கட்சியை நம்ம வளர்க்கணும், கூட்டணியை பத்தி அப்புறம் யோசிக்கணும். தப்பு இல்லை. கூட்டணி எது வேணா வருங்க, எந்த கூட்டணி வேணா வரும், அதெல்லாம் இப்ப நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரம் வெற்றி கூட்டணியாக பாஜக இருக்கும் என்பதில் இருவேறு கருத்து இல்லை. நிச்சயமாக வரும் காலம் என்பது பாரதிய ஜனதா கட்சியின் மிகப்பெரிய ஆளுமை என்பது தமிழகத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை நிலைநிறுத்தும் என்பதில் இந்த முறையே நிரூபிச்சிருக்கோம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலும் நாம் மிகப்பெரிய கூட்டணியாக அமைத்தோ அமைக்காமலேயோ எப்படி இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி வெறும் வாக்கு சதவீதமாக இருக்காது.
ஓட்டுக்களாக மட்டும் இருக்காது, சீட்டுக்களாக மாறும் என்பதில் நாம் உழை நம் உழைப்பின் மூலமாக சாதித்து காண்பிக்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.